லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் அமிதாப் பச்சன் நடிப்பில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல்.
தித்திக்கும் தீபாவளி எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
கைது செய்யப்பட்ட குற்றவாளி இருபத்தெட்டு, இன்னும் கைது செய்யப்பட வேண்டிய குற்றவாளி இரண்டு.
அந்த ரெண்டு பேர் யார் யார்?
ஒன்று வந்து சம்பவ செந்தில், இன்னொன்று வந்து
செல்வ பெருந்தகைக்கும் Armstrong படுகொலை தொடர்பு இருக்குன்னு ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு ராகுல் காந்திக்கே ஒரு அறிக்கை அனுப்பியிருக்காங்க.
தன்னுடைய அண்ணனுடைய சாவுக்கு யார் காரணமா இருந்தாங்களோ அவங்கள பழி தீர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. ஆனா அவனுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லை, பணம் இல்லை, டீம் வந்து படை கட்ட முடியாது, அவனுக்கு பேக்ரவுண்டு தேவைப்பட்டுச்சு.
Armstrong படுகொலை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் குற்றவாளி யாரு, முப்பதாவது குற்றவாளி யாரு?
நம்பர் ஒன் குற்றவாளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகேந்திரன். சம்பவம் செந்திலும் அஸ்வத்தாமனும் வந்து சப் டீமா வந்து ரெடி பண்றாங்க.
ஆபரேஷன் Armstrong அந்த என்கவுண்டர் முடிவுக்கு வந்து விட்டதா?
இல்லை, என்கவுண்டர்னு ஏன் நீங்க சொல்றீங்க?
Armstrong-ஐ படுகொலை செய்வதற்கு ஒட்டு மொத்தமா எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க?
ஸோ ஐம்பது அறுபது அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்து இவங்க மட்டுமே கொடுத்துருக்காங்க.
ஐம்பத்தாறு, அறுபது, அறுபத்தஞ்சு. சம்பவ செந்திலுடைய பதினெட்டு பேர் இப்ப ஜெயிலில் இருக்காங்க.
அதனால் ஆமாம்,
vada chennai அவங்களால இனிமேல் கைப்பற்ற முடியுமா?
அது வந்து திரு அருண் ஐபிஎஸ் அவர்கள் கையில் இருக்கு.
Armstrong படுகொலையில கிட்டத்தட்ட ஐயாயிரம் பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை போலீசார் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. போலீசார் தாக்கல் செய்த அந்த ஐயாயிரம் பக்கங்கள் கொண்ட அந்த குற்றப்பத்திரிகையில அப்படி என்ன இருக்கு?
Armstrong கொலை வழக்கில் விசாரணையெல்லாம் முடித்து one seventy three clause two அப்படிங்கிற செக்ஷன் படி இறுதி அறிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. இறுதி அறிக்கை அப்படின்னா இந்த வழக்கில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத சாராம்சங்களெல்லாம் போட்டு கடைசியாக வந்து ஒரு ஒவ்வொருத்தர்ட்டையும் ஸ்டேட்மெண்ட் ஃபைல் பண்ணுவாங்க. இப்போ இந்த வழக்கில் வந்து முப் முப்பது குற்றவாளி, கைது செய்யப்பட்ட குற்றவாளி இருபத்தெட்டு, இன்னும் கைது செய்யப்பட வேண்டிய குற்றவாளி இரண்டு, அப்படி போட்டு அதை முப்பது ஆக்கியிருக்காங்க.
அந்த ரெண்டு பேர் யார் யார்?
அந்த ரெண்டு பேரும் ஒன்று ஒன்று வந்து சம்பவ செந்தில், இன்னொன்று வந்து கிருஷ்ணன் என்கின்ற மொட்டை கிருஷ்ணன்.
Armstrong படுகொலையை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் குற்றவாளி யாரு, முப்பதாவது குற்றவாளி யார்?
நம்பர் ஒன் குற்றவாளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகேந்திரன்.
காங்கிரஸ் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட அஸ்வத்தாமனுடைய அப்பா நாகேந்திரன் ஜெயிலில் இருக்காரு.
காங்கிரஸ் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட அஸ்வத்தாமன், அஸ்வத்தாமனுடைய அப்பா, ஆமாம், நாகேந்திரன் தான் முதல் குற்றவாளி.
அவர் தான் நம்பர் ஒன் குற்றவாளி.
முதல் குற்றவாளி என்றால் ஒன்று தான். இந்த திட்டம் வந்து எங்கிருந்து தொடங்கப்பட்டது அப்படி அப்படி சொல்கிறாங்களோ. ஸோ இதில் ஏ ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து டோட்டல் டோட்டல் அக்யூஸ்ட் அப்படின்னா முப்பது பேர்,
ஆ ம்
முப்பது, அதாவது இருபத்தி எட்டு ப்ளஸ் ரெண்டு is equal to முப்பது அப்படின்னு.
ம் மொத்தம் முப்பது குற்றவாளிகள் ஓகே.
ஆமாங்க. யார் குற்றத்தை தொடங்கினது அப்படின்னா ஏ ஒன், அதில் நாகேந்திரன்.
ஆ
ஏ டூ
ம் எனக்கு தெரிஞ்சு சம்பவ செந்திலா இருக்க வாய்ப்பு.
சம்பவம் செந்தில். நாகேந்திரன் திட்டம் தீட்டினாரு.
ஆ
பாருங்க, ஏ ஒன்னா திட்டத்தை தயாரித்தவர் இருந்துகிட்டே ஜே ஆமாம் ஆமாம் நாகேந்திரன் வந்து ஏ ஒன் அப்படின்னு வந்து இந்த விசாரணை சொல்லுது, விசாரணை முடிவு சொல்லுது.
ஜெயில இருந்துகிட்டே பின் குறிப்பா தான் இங்க
ஏ டூ அப்படின்னா நாகேந்திரன் வந்து சிறைக்குள்ள இருக்கிறதுனால அவரால் நேராக வந்து பண்ண முடியாதுங்கிறதுனால இந்த திட்டத்தை யாருக்கு கொடுத்தாரு? கரெக்டாக முடிப்பார், சம்பவத்தை கரெக்டாக முடிப்பாருங்கிறதுக்காக யார்கிட்ட கொடுத்தாரு?
சம்பவம் செந்தில்.
Sambava Senthil. So Sambava Senthil A two. Sambava Senthil வந்து எப்பவுமே வந்து திரைமறைவுல இருந்து இருபது வருஷமா வந்து காவல்துறை கண்ணிலேயே வந்து படாம ஸ்கெட்ச் மட்டும் போட்டு ஆஜர்படுத்தப்பட்ட குற்றவாளிகள் கேஸுக்கு நீங்க போய் ஆஜராயிருங்க, எக்மோர்ல அல்லது சென்னையில நமக்கு தெரிந்த உயர்ந்த ரக வக்கீல்களை வச்சு உங்களை அறுபது நாளில் பெயில் எடுத்துட்டு கொண்டு வரது என் பொறுப்பு. சம்பவத்தை இந்தந்த மாதிரி இந்த ஆயுதங்களை வச்சு இந்தந்த இடத்துல இப்படி இப்படி பிளான் எல்லாம் பண்ணி நீங்கள் செஞ்சு முடிச்சிருங்க, மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு காரியத்தில் முடிக்கிறதுனால அவர் சம்பவம் செந்தில். கூலிப்படை கொலையில் வந்து திட்டம் தீட்டுறது ஒரு ஆள் இருப்பார், சம்பவத்தை வந்து பிளான் பண்ணுறது ஒரு ஆள் இருப்பார், அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஒரு டீம் தலைவர் இருப்பார். அவருடைய பேர் என்ன? அஸ்வதாமன்.
இந்த அஸ்வத்தாமன் தான் நாகேந்திரனுடைய பையன். அப்ப இது ஏ டீம், இது பி டீம், இது சி டீம் அப்படி எடுத்துக்கலாமா?
ஆமாம், பி இல்லை, இது மூணுமே வந்து ஏ டீம் தான்.
ஏ டீம் தான்.
ஏ டீம் ஏ டீமில் மட்டும் இப்போ இருபத்தி ஏழு பேர் இருக்காங்க இல்லையா?
ஆ,
இருபத்தி ஏழு பேரில் மூணு பிரிவு இருக்காங்க. மூணு பிரிவில் ஜெயிலுக்கு சம்பவத்தை போய் செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போயிட்டு பெயிலில் வந்து கேஸுக்கு மட்டும் ஆஜராகணும், அதுக்குன்னு ஒரு டீம். அது அதுதான் வந்து பொன்னைப்பாலு, திருவேங்கடம், திருமலை, அருண், சதீஷ்.
அது யாரு? நாகேந்திரன் பிளான் பண்ணி சம்பவம் செந்திலுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காரு. சம்பவம் செந்தில் ஸ்கெட்ச் போட்டு அஸ்வத்தாமனுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காரு. அஸ்வத்தாமன்
அஸ்வதாமனும் சம்பவ செந்திலும் வந்து ரெண்டு பேருமே திரைமறைவில் இருந்துக்கிட்டு
ஆ யாரு மூலமா?
பொன்னைப்பாலு பொன்னைப்பாலு மூலமா எஸ் பொன்னைப்பாலு தான் வந்து பி டீம்ல வர்றாரு.
ஆ எனக்கு அந்த டீட்டெயில்ஸ். இவங்க மூணு பேரும் ஏ டீம், அடுத்து வந்து பி டீம். ஆ
பி டீம்ல வந்து பொன்னைப்பாலு.
ஆ பி டீமை பொறுத்த வரைக்கும் பொன்னை பாலு தான் லீடர்.
ஆமா, ஏன் அவரை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, ஆற்காடு சுரேஷோட தம்பி, அவனுக்கு உணர்ச்சி மே பொங்கிட்டு இருக்கான்.
ம்
தன்னுடைய அண்ணனுடைய சாவுக்கு யார் காரணமா இருந்தாங்களோ அவங்கள பழி தீர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. ஆனா அவனுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லை, பணம் இல்லை, டீம் வந்து படை கட்ட முடியாது, அவனுக்கு பேக்ரவுண்ட் தேவைப்பட்டுச்சு. ஸோ அஸ்வத்தாமன் வெர்சஸ் Armstrong வந்து ஒரு சண்டை வருது. இப்போ பொன்னைப்பாலுக்கும் ஒரு சண்டை, பொன்னைப்பாலுக்கும் ஒரு பகை இருக்கு, அஞ்சலைக்கு ஒரு பகை இருக்கு, தென் மலர்கொடிக்கு ஒரு பகை இருக்கு. அவங்களாம் வந்து பகை இருந்தாலும் அவர்களால் பழி தீர்க்க முடியாது.
நீங்க சொல்றதை பார்த்தா ஒட்டுமொத்தமா எத்தனை பகைகள் ஒன்றா சேர்ந்து Armstrong-ஐ தீர்த்து கட்டினார்கள் அப்படின்னு சொல்லிட முடியுமா?
ஆமாம், கேட்டு முடியும். ஒன்று ஆறு பகைகள் படுகொலை பண்றதுக்கு.
Armstrong-ஐ படுகொலை பண்ணுவதற்கு என்னென்ன பகைகள்? அந்த ஆறு படுகொலை.
ஒன்று பகை வந்து நேரடியாக வந்து பொன்னைப்பாலு தன்னுடைய அண்ணனை வந்து ஆற்காடு சுரேஷை முதல் பகை.
ஆற்காடு சுரேஷ் முதல் பகை.
இரண்டாவது பகை, அவருடைய மனைவி பொற்கொடிக்கு தன் கணவரை கொன்னுட்டாருன்னு பழி வாங்கணும்னு தன்னுடைய கா தாலியை கழட்டி கொடுத்துருக்காங்க பொற்கொடி, ரெண்டாவது பகை.
ஓகே, இரண்டாவது பகை.
மூன்றாவது வந்து அஞ்சலை.
மூன்றாவது
அஞ்சலைக்கு வந்து தன்னுடைய காதலனை கொலை செஞ்சுட்டாரு, ஆமாம் ஆற்காடு சுரேஷை கொலை பண்ணிட்டாங்களே அப்படின்னு அஞ்சலைக்கு ஒரு பகை இருக்கு.
ஆற்காடு சுரேஷ்.
மலர்கொடிக்கு வந்து தன்னுடைய கணவனை வந்து கொலை செய்ய பொழுது, யாரு தோட்டம் சேகரை கொலை செய்கிற பொழுது Armstrong டீம் வந்ததாக அவர் நம்பிக்கொண்டிருக்கிறார். அதனால அவருக்கு வந்து ஒரு பகை இருக்கு. யார் ஐந்தாவது பகை வந்து சம்பவம் செந்திலுக்கு உடைய கேப்டன் ஹரிகரன் இருக்கார் இல்லையா?
ஓ, சம்பவம் செந்திலுக்கே ஹரிகரன் தான் கேப்டனா?
ஆமாம், ஹரிகரன் தான் வந்து செகண்ட் லெப்டினன்ட். அவருக்கு அடுத்து தலைமை ஏற்று அந்த கட்ட பஞ்சாயத்து வசூல் எல்லாம் பண்றதுக்கான தலைவர். அவருக்கு ஒரு பகை இருக்கு. அவருக்கு என்னன்னா, vadachennaiயில நாங்கள் வசூல் பண்ற இடத்துல எல்லாம் Armstrong பேரை சொல்றாங்க அப்படின்னு. ஆக அஞ்சாயிருச்சா?
அஞ்சு பகை.
ஆறாவது பகை. அஞ்சு பகைவர்களுமே வந்து அவரை தீர்த்து கட்டணும்னு முடிவெடுக்க முடியல. அதுக்கு படை கட்ட முடியல, படை கட்ட முடியல, அவங்களால வந்து படை திரட்ட முடியல, பணபலத்தை திரட்ட முடியல. அப்போதான் வந்து அஸ்வத்தாமனுக்கும் Armstrongக்கும் ஒரு சண்டை வருது.
இதுதான் ஆறாவது பகையா?
எஸ், இதுதான் ஆறாவது பகை.
அது என்ன சண்டை? இல்ல
திருவள்ளூர் பக்கத்தில் இருக்கிற அந்த நிலத்தை வந்து அவர் வந்து புறம்போக்கு நிலத்தை, அரசாங்கத்துடைய நிலத்தை அவர் வந்து ஆக்குபை பண்ணி நீண்ட நாட்கள் வந்து அது ஒரு சோப்பு கம்பெனியோட உரிமையாளர்னு வைங்களேன்.
யாரு?
அந்த சோப்பு கம்பெனி உரிமையாளர் நீண்ட நாளுக்கு முன்பே வந்து ஒரு புறம்போக்கு நிலத்தை ஆக்குபை பண்ணி அதுக்கு வந்து நிலவரி, டூப்ளிகேட் வந்து கரண்ட்டு, வாட்டர் சார்ஜ் அப்படிலாம் கட்டி அதுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டுறாரு. ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டி அந்த நிலம் என்னுடையது தான் அப்படின்னு அப்படிங்கிற கோதாவில் அது ஒரு பெருந்தொகைக்கு விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அந்த அந்த விஷயம் வந்து அஸ்வத்தாமனுக்கு தெரிஞ்சு போயிடுது. யாருக்கிட்ட இந்த பஞ்சாயத்தை தீர்த்து யார் அந்த பெருந்தொகையை பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறதுல நேரடியாக அஸ்வத்தாமனுக்கும் Armstrongக்கும் மோதல் ஏற்படுது.
அப்படி எவ்வளவு தொகை அது? அந்த இந்த ரெண்டு பேரோட சண்டைக்குமான அந்த தொகை எவ்வளவு மதிப்பு?
இல்லை, அந்த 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 நிலத்துக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கர் மூணு கோடி விற்கிறீங்களே, எனக்கு ஒரு ஏக்கருக்கு பத்து லட்சம் கொடுங்க.
மொத்தம் எத்தனை ஏக்கர், எவ்வளவு கமிஷன்?
அவ மொத்தம் அது வந்து அந்த நிலப்பரப்பு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு என்று சொல்லப்படுகிறது, அதுக்கு அதிகமாக சொல்லப்படுது. ஒரு ஏக்கருக்கு பத்து லட்சம்னா இருபது கோடி பக்கம் வந்துடும்.
கமிஷன் மட்டும் இருபது கோடி வரும்.
ஆ கமிஷனே வந்து பத்துலேருந்து இருபது இருபது கோடி அல்லது முப்பது கோடி ரூபாய் கமிஷன் வரும்.
ஸோ அந்த இருபது முப்பது கோடி ரூபாயில தான் Armstrong கூட அஸ்வத்தாமன் முறைச்சிக்கிட்டாரு, பகச்சிக்கிட்டாரா?
அந்த முறைச்சு பகிச்சிட்டார்.
ஓகே.
ஸோ அப்போ வந்து அஸ்வத்தாமன் வந்து நான் வந்து அந்த நிலத்துல கமிஷன் வாங்குறத Armstrong வந்து தடுக்கிறாரு. Armstrong என்ன சொல்கிறாரு, இந்த நிலத்துல வந்து ஆம் இவர் அஸ்வத்தாமன் வந்து கமிஷன் கேட்க ஆரம்பிச்சோன்னே வந்து அந்த உரிமையாளர் வந்து இவருடைய கவுண்டர் பார்ட் Armstrong வந்துடுறாரு. அது என்னுடைய நிலம் தான், நான் ஜென்யூனாக விற்க போகிறேன். அவன் வந்து அஸ்வத்தாமன் வந்து அதில் இவ்வளோ பெருந்தொகை கமிஷன் கேட்குறாரு, நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாரு.
சோப்பு கம்பெனி ஓனர் உதவி கேட்டு Armstrong கிட்ட வர்றாரு
ஸோ இவர் வந்து என்ன செய்யறாரு, அஸ்வத்தாமனை கூப்பிட்டு, டேய் அவன் வந்து ஜென்யூனாக அவரோட லேண்டு அவர் விற்கிறாரு, அதை ஏன் போய் நீ தடுக்கிற அப்படின்னு. இல்லை இல்லை, அது ஜென்யூன் லேண்டு இல்லைன்னு எனக்கு தெரியும். அப்படி பார்த்தா ஜென்யூன் லேண்டு இல்லைங்கிறது தான் உண்மை அப்படிங்கிறது இப்போ கவர்மெண்ட் அந்த இடத்த எடுத்துருச்சு. ஸோ கவர்மெண்ட்டு இந்த சண்டைக்கு அப்புறம் தான் வந்து இது கவர்மெண்ட் லேண்டு, இதை வந்து ஒரு ஒரு மடக்கி வச்சு அதை வந்து உண்மையான நிலம் என்று பெருந்தொகைக்கு விற்க போகிறார்கள் அப்படிங்கிற விஷயம்லாம் இந்த இதில் வெளிச்சத்துக்கு வந்ததுனால அந்த நிலத்தை வந்து அரசாங்கம் இப்போ எடுத்துக்கிச்சு. அந்த நிலம் விற்பனை ஆயிருந்தால் ஒரு பெருந்தொகை வந்து தனது மகன் அஸ்வந்தாமனுக்கு வந்திருந்தால், ஒரு தேசிய கட்சியுடைய மாநில முக்கிய பொறுப்பில் இருக்கார், காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில இளைஞரணி தலைவராக இருக்கார்.
காங்கிரஸ் கட்சியில.
அவருடைய வந்து அவர் வந்து ஒரு அசைக்க முடியாத சக்தியாக காங்கிரஸில் வர்றதுக்கோ அல்லது எதிர்கால அரசியல் பயணத்துக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்று தன் தந்தை கருதினார். கருதும்போது அவங்களுக்கெல்லாம்
அப்ப மகனுக்காகத்தான் நாகேந்திரன் Armstrong பழி பழி தீர்த்தாரா, படுகொலை செய்தாரா?
வைக்கிறார். ஆமாம், படுகொலை செய்யறார். செய்யல, அரசியல் இல்லை.
அப்ப இது அரசியல் படுகொலை தானா? Armstrong படுகொலை இல்ல, அதான் மகனுக்கு அந்த இருபது முப்பது கோடி ரூபாய் கிடைச்சிருந்தா அரசியல பெரிய ஆளாயிருப்பான் மகன்.
இதை இப்போ இது எப்படி இது எங்க அரசியல் வந்துச்சு? அர இதுல எல்லா அரசியல் இப்போ இல்ல இல்ல இல்லை
ஆனா அதுக்கு தடையாக இருந்தது Armstrong தான். ஏன்னா அவர் அவர் ஒரு அரசியல்வாதி.
அதாவது தன் மகனுக்கு வசதியானவனா இருந்தா அரசியல்ல மேல போகலாம், அதுதானே ஒழிய காங்கிரஸ் கட்சியை வளர்க்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்ல.
காங்கிரஸ் கட்சியை வளர்க்கணும்னு சொல்லல, ஆனா அரசியலுக்கு போவதற்கு இந்த பணம் தடையாக இருப்பதால் Armstrong-ஐ கொன்றுவிட்டால் மகனுடைய வளர்ச்சி அசூரமாக இருக்கும் என்று தந்தை நாகேந்திரன் கருதியதால்
அரசியல் Armstrong Armstrong இல்லை என்றால் vadachennai க்கு தனது மகன் வந்து அசைக்க முடியாத நிழல் உலக தாதாவாக மாற முடியும் அப்படிங்கிறது தான் வந்து திட்டம்.
இன்னைக்கு Armstrong இல்லை. அப்ப அஸ்வத்தாமன்
எனக்கு அஸ்வத்தாமன் சிறைக்கு சென்று விட்டார். நிழல் உலகத்தை
ரெண்டு பேரும் வந்து இப்ப ஜெயில இருக்காங்களே.
அதுதான் வந்து நடுவில் அருண் அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்களே. இது என்ன தெரியுங்க, அருணுடைய அப்பாயின்மெண்ட் தான் வந்து இதில் ஒரு மிகப்பெரிய ரோல். எப்படின்னா இது வரைக்குமே Arun I P S Arun I P S Chennai மாநகர காவல்துறை ஆணையராக பொறுப்பேற்பார் என்று இவர்கள் யாருமே கருதவில்லை.
Arun I P S
அவர் வந்து ஒரு ஒரு நிகழ்வுக்கான மூல காரணத்தை கண்டுபிடிக்காமல் அவர் விட போவதில்லை. அப்படி ஒரு அதிகாரி இருக்கிறார் என்பதே வந்து தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சிந்தித்து இப்படியெல்லாம் வந்து தொடர்ந்து வந்து இருநூத்தி நாற்பத்தி மூணு தலித் இளைஞர்கள் கொலை, பதினாலு நாட்களில் நூற்றி முப்பத்தி நாலு கொலைகள், என்னங்க தம் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் அந்த கொலை வந்து அதிகரிச்சுட்டே போகும்போது தான் வந்து எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாமே வந்து கூக்குரல் எடுக்க கோட்டையை நோக்கி மிகப்பெரிய குரல் எழுப்ப ஆரம்பித்து விட்டார்கள்.
எங்க தமிழ்நாட்டிலயா?
அந்த சூழ்நிலையில் நடந்ததுனால தான் இந்த கொலை வந்து அருண் அவர்களை அப்பாயின்ட் பண்ண வைக்கிது. ஏன் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த சந்தீப் ராய் ராத்தோர் வந்து இந்த கொலைக்கான காரணம் வந்து ஒரு சாதாரணமான முப்பகை. இந்த பொன்னைப்பாளுவோட அவன் வந்து அண்ணனை கொன்னதுக்காக பாருங்க, அண்ணனை கொன்னதுக்காக பழிக்கு பழி தீர்க்க வேண்டும், அண்ணனுடைய நினைவு நாளுக்கு முன்னாடி வந்து ஒரு பழி தீர்க்க வேண்டும் என்கிற உணர்வோடு கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்ணிட்டு வந்து அண்ணா நகரில் ஆஜராயிட்டாங்க அப்படின்னு முடிக்க பார்த்தார்கள். இப்படியே தொடர்ந்து வந்து கூலிப்படை கொலை எல்லாமே வந்து ஆஜர்படுத்தப்பட்ட குற்றவாளிகளுக்குள்ளேயே முடிந்து போய்விடுகிறது. மூல காரணத்தை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அதனால்தான் தோ இந்த கொலை வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது அப்படின்லாம் தமிழக முதல்வரை சிந்திக்க வைத்த ஒரு சூழ்நிலையில் ஏற்படுத்தப்பட்டது தான் வந்து Armstrong-உடைய கொலை விசாரணை. அதாவது ஸ்ரீபெரும்புதூரில் மட்டுமே வந்து பத்து பஞ்சாயத்து தலைவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க.
பா, என்ன காரணம்?
இதான் வந்து ஸ்கிராப் யார் எடுக்கிறது, ஜல்லி யார் போடுறது, மணல் யார் சப்ளை பண்ணுறது, புதுசாக ஏற்படுற கம்பெனிகளுக்கெல்லாம் யார் வந்து கான்ட்ராக்டில் இருக்கிறது, லேபர் கான்ட்ராக்ட் யார் அப்படிங்கிறத முடிவு எடுக்கிறதுல ஒருவருக்கு ஒருவர் ஏற்பட்டதில் வந்து பத்து பஞ்சாயத்து தலைவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள்.
அப்ப அந்த சினிமாவில காட்டுற மாதிரி புதுசா ஒரு பில்டிங் கட்ட போனா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரவுடிகளுக்கு கப்பம் கட்டணுமா?
அது யார்? ஆமாம் ஆமாம் இல்லை, அவங்க மேன் பவர் கொடுக்கணும், அவங்க சொன்ன விலைக்கு தான் அதை வாங்கிக்கணும்.
இப்ப வரக்கூடிய சினிமாவோட இந்த சீனை தானே காட்டுறாங்க. அப்ப இதெல்லாம் உண்மைதானா நீங்க சொல்றதை வச்சு?
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இந்த ஃபீல்டில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் எடுத்து தான் அந்த அந்த படமெல்லாம் கட்டமைக்கப்படுகிறது.
போலீசாருடைய குற்றப்பத்திரிகையில நான்கு முன் விரோதங்கள் இருந்தது, அந்த சம்பவங்கள் தான் காரணம் அப்படின்னு குற்றப்பத்திரிகையில சொல்லியிருந்தாங்க. நீங்க ஆறு சம்பவங்கள் காரணம்னு சொன்னீங்க. ஆனா பகுஜன் சமாஜ் கட்சியோட முன்னாள் நிர்வாகி தென்னரசு படுகொலை ஒரு காரணம் அப்படின்னு போலீசார் சொல்றாங்களே,
தென்னரசு சொன்ன அது அது வந்து ஐந்தாண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே முடிஞ்சு போயிடுது.
அந்த தென்னரசு படுகொலையும் ஒரு ஒன் ஆஃப் the reason அப்படின்னு போலீசார் குற்றப்பத்திரிகையில மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தென்னரசு படுகொலைக்கு Armstrong படுகொலைக்கு என்ன சம்பந்தம்?
தென்னரசு அப்படிங்கிறவர் வந்து பிஎஸ்பி கட்சியில மாவட்ட செயலாளராக வந்து பணியமர்த்தப்படுறாரு. அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு ஆற்காடு சுரேஷ் அன்கோவுக்கே வந்து விருப்பம் இருந்தது. அந்த விருப்பத்தை பிரேக் பண்ணி தென்னரசு வந்து அந்த பணியில் நியமிக்கப்பட்டதுனால தென்னரசை வந்து கிட்டத்தட்ட திருவள்ளூர் ரெட்ஹில்ஸ்லேருந்து திருவள்ளூர் திருவள்ளூர் தாமரைப்பாக்கம் கூட்டு ரோட்டில் வச்சு seizing raja கொலை பண்றாரு. அதுதான் முதல் பகை. ஸோ இப்போ இப்போ இந்த கொலையில் இருக்கிற குற்றவாளிகள் பார்த்தீங்கன்னா அந்த தென்னரசு கொலைக்கு கொலை செஞ்ச seizing raja இப்போது இப்பொழுது உயிரோடு உயிரோடு இல்லை.
இல்ல அக்கறை இல்ல.
ஆர்கா ஆற்காடு சுரேஷ், அதனாலதான் இந்த குற்றப்பத்திரிகையில் அவர் வரவில்லை. இந்த குற்றப்பத்திரிகை குறிப்பிடுறது ஆறு பகையை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கு நான் சொல்றேன். அந்த ஆறு பகையும் சேர்ந்து அதுக்கு தலைமை ஏற்பதற்கு ஆள் இல்லாமல் இருந்தபோது அஸ்வத்தாமனுக்கும் Armstrong க்கு ஏற்பட்ட பகையை தலைமை ஏற்று நடத்துவதற்காக அப்ப முடிச்சிடலாம் அப்படின்னு முடிவெடுத்தது இவர் தான். அப்படிங்கிறனால தான் அவர் A one accused number one, குற்றம் சாட்டப்பட்ட நபரில் முதன்மையானவர் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு ஏ டூ, இந்த சம்பவத்தை வந்து வெளியே தெரியாம பண்ணணும் அப்படின்னா அதை சம்பவம் செந்தில்கிட்ட கொடுத்தா தான் சரியா பண்ணுவார். இந்த பொன்னைப்பாலு, பொற்கொடி, திருவங்கடம், திருமலை, அருள், சதீஷ் இவங்களை எல்லாத்தையும் சூப்பர்வைஸ் பண்றதுக்காக அஸ்வத்தாமன், சம்பவம் செந்திலும் அஸ்வத்தாமனும் வந்து சப் டீமா வந்து ரெடி பண்றாங்க.
அப்ப இந்த டீம் தான் பொன்னை பாலு தலைமையிலான திருமலை, அருள், ஹரிகரன், இவங்க இந்த டீம் தான் பி டீம்.
ஹரிகரன் இவங்க தான் பி டீம்.
ஓகே, அப்ப சி டீம் இருக்கா?
ஆமா, சி டீம் வந்து Malarkodi team C, Malarkodi, Anjalai, Pradeep, Mathur Siva இவங்கெல்லாம் வந்து பண உதவி, திட்டம் உதவி.
Okay,
மலர்கொடி பணம் கொடுத்துருக்காங்க, அஞ்சலை பணம் கொடுத்துருக்காங்க, பிரதீப் வந்து ஆள் பார்த்து சொல்லியிருக்காரு, மாத்தூர் சிவா வந்து பணத்தை எல்லாம் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. இந்த பி டீம் போய் மர்டர் பண்ணிட்டு ஆஜராயிருங்க, நாங்க பின்னாடி இருந்து வக்கீல்களை வைத்து உங்களை வெளியில எடுத்துடுறோம்.
Armstrong படுகொலைக்கு பணம் கொடுத்தது யார் அப்படின்னா இந்த டீம் சி தான்.
டீம் சி தான். மலர்கொடி கொடுத்துருக்காங்க, அஞ்சலை கொடுத்துருக்காங்க, இவர் மாத்தூர் சிவா கொடுத்துருக்காரு, ஹரிகரன் கொடுத்துருக்காரு. இந்த பணம்லாம் எங்கேருந்து வந்தது அப்படின்னா அது அஸ்வத்தாமனே கொடுத்தாரா, இல்லை இந்த பி டீம்ல வந்து பொன்னைப்பாலு பார்த்தீங்கன்னா அவர் நகையை அடமான அடமானம் வச்சு அவர் ஒரு நாலு லட்சத்தை கொடுத்துருக்காரு. அஞ்சலை வந்து ஒரு ஆறு லட்சம் கொடுத்துருக்காங்க, மலர்கொடி வந்து பத்து லட்சத்துலேருந்து நாற்பது லட்சம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆனா போலீசாருடைய குற்றப்பத்திரிகையில வந்து சம்பவம் செந்தில் தான் பெரும்பாலும் பணம் சப்போர்ட் பண்ணியிருக்காரு, பணம் கொடுத்திருக்காரு படுகொலைக்குன்னு சொல்ற.
அதான் யார் வந்து ஸ்கெட்சை வந்து ஆர்கனைஸ் பண்றாங்களோ அவர் தான் அக்கௌண்டன்ட். இந்த ஒட்டுமொத்த மர்டருக்கு வந்து எவ்வளோ பணம் செலவாச்சு, எங்கேருந்து வெடிகுண்டுகள் வாங்கப்பட்டது, எங்கேருந்து துப்பாக்கிகள் வாங்கப்பட்டது, அது இல்லாமல் வந்து கார் எடுத்துகிட்டு போயிட்டு ஆஜர்படுத்துறதுக்கு எத்தனை பேர் போகணும், சம்பவ இடத்தை சர்வேலன்ஸ் பண்ணுறதுக்கு எத்தனை பேர் போகணும், எவ்வளவு செல்ஃபோனை பயன்படுத்தணும், அந்த செல்ஃபோனை உடச்சி எங்கே கடலில் போத ஆற்றுல போடணும், அவ்வளோ விஷயத்தையும் வந்து சொல்லி கொடுத்தது யார்?
சரி, யாரு? சம்பவம் செந்திலா?
சம்பவம் செந்தில் தான். அவருடைய தான் திட்டத்தை, சம்பவத்தை நடத்துவதற்கு சரியான திட்டம் தீட்டுவதற்கு மிகவும் கெட்டிக்காரர் என்பதனால தான் அவர் வந்து பெயரே வந்து சம்பவம் செந்தில் என்று அவர் அழைக்கப்படுகிறார்.
Armstrong-ஐ படுகொலை செய்வதற்கு ஒட்டு மொத்தமா எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க? எவ்வளவு செலவாயிருக்கு?
அதாவது இது வந்து இது வந்து காவல்துறை வந்து ரொம்ப துல்லியமாக விசாரணை பண்ணியிருக்கு. அதில் வந்து ஆரம்பத்தில் அஞ்சலை வந்து ஆறு லட்சம், இவங்க வந்து ஐம்பது, என்னங்க ஐம்பது லட்சம், இவங்க வந்து ஆறு லட்சம், பொன்னைப்பாலு நாலு லட்சம், ஸோ ஐம்பது அறுபது அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்து இவங்க மட்டுமே கொடுத்துருக்காங்க.
ஐம்பது ஆயிரமா? ஆ, ஐம்பது லட்சம். ம், ஐம்பத்தாறு, அறுபது, அறுபத்தஞ்சு. டீம் சி இவங்க மட்டுமே அறுபத்தஞ்சு லட்சம் ரூபா கொடுத்துருக்காங்க.
அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க. நாகேந்திரனும் அஸ்வத்தாமனும் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது காவல்துறை தான் சொல்லணும். நாகேந்திரன் சிறையில் இருக்காரு, அஸ்வத்தாமன் அரசியல் இருக்காரு, ஃபீல்டில் இருக்கிறது சம்பவ செந்தில். அவர்கிட்ட ஒரு பதினெட்டு பேர் கொண்ட டீம் இருக்கு. vadachennai யை நம்ம கைப்பற்றிடலாமா அப்படின்னு நினைக்கிறதுல அவரும் ஒரு ஆள். யாருடைய ஆசீர்வாதத்தில்? நாகேந்திரனுடைய ஆசீர்வாதத்தில் vadachennai யில் நம்ம கைப்பற்றிக் கொள்ளலாம் அப்படிங்கிற எண்ணமும் அவருக்கு இருந்துச்சு.
சம்பவம் செந்திலுடைய பதினெட்டு பேர் இப்ப ஜெயிலில் இருக்காங்க.
அதனால் ஆமாம்,
vada chennai அவங்களால இனிமேல் கைப்பற்ற முடியுமா?
அது வந்து திரு ஐபி அருண் ஐபிஎஸ் அவர்கள் கையில் இருக்கு. vada chennai சென்னையை வந்து காவல்துறை கையில் வச்சுக்குதா இல்லை இவங்க கையில் விடணுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அதிகார போட்டி இப்போ வந்து உருவாகி இருக்கு. இருபத்தி எட்டு பேர் கைது, அதில் இருபத்தி ஏழு பேர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். முதல்ல ஒரு பத்து பேர் சைலண்டாக வந்து குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டார்கள். அதன் பிறகு பதினைந்து பேர் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டார்கள். அப்போ இருபத்தஞ்சு பேரும் குண்டர் சட்டத்தில் ஒரு வருடத்துக்கு வெளியில் வர முடியாது. கமிஷனர் திரு அருள் அருண் ஐபிஎஸ் அவர்கள் இன்ச்சு பை இன்ச்சாக வந்து கண்காணிக்கிறாங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு தான்.
அருண்,
இன்னும் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணிட்டேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து ரொம்ப மைல்டாக சம்பவ செந்தில கைது பண்ண போகிறோம், குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண போகிறோம், பட்டுமா அப்படின்னு போயிட்டே இருந்தார். மிகப்பெரிய கேள்விகளுக்கு பதில் சொல்றதுல திரு அருள் அவர்கள் அருண் அவர்களுக்கு இணையாக யாரும் இல்லை என்று என்னால் சொல்ல முடியும்.
இந்த இடத்துல ஒரு முக்கியமான கேள்வி. Armstrong அவருடைய படுகொலை நடந்த உடனேயே இயக்குனர் ப ரஞ்சித் வந்து கொந்தளிச்சாரு. உண்மையான குற்றவாளிகளா வெளியில இருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு யார் யாரையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு ப ரஞ்சித் கொந்தளிச்சார்ல. அந்த உண்மையான குற்றவாளிகள் இந்த இருபத்தி எட்டு பிளஸ் ரெண்டு இந்த முப்பது பேருக்குள்ள வந்துட்டாங்களா?
ப ரஞ்சித் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தலைவர்களுமே வந்து கோட்டை நோக்கி குரல் எழுப்பினார்கள்.
என்னன்னு குரல் எழுப்புனாங்க?
என்ன குரல் எழுப்பினார்கள்னா, கூலிப்படை கலாச்சாரம் வந்து தலைவிரித்து ஆடுகிறது, காவல்துறை இயங்குகிறதா இல்லையா இல்லையா எல்லாம் கேட்டாங்களே.
இது கேட்டாங்க இல்லையா?
சட்டம் சட்டம் ஒழுங்கு யாருடைய கையில் இருக்கிறது?
ரஞ்சித் மாதிரி
காவல்துறையின் கையில் இருக்கிறதா, ரவுடிகள் கையில் இருக்கிறதா? இப்போ வந்து கைதுகள் தொடர்ந்து தொடர்ந்து வந்து இந்த ஒவ்வொரு கைதும் அந்த கைது எதற்காக செய்யப்பட்டது என்ற கருத்துரைகளும் வந்து அவ்வப்போது கொடுக்க கொடுத்து விட்டு நேற்றைய தினம் வந்து இருபத்தேழு இருபத்தெட்டு ப்ளஸ் ரெண்டு முப்பது சார்ஜ் ஷீட் ஃபைல்டு அப்படின்னு நேற்றைய தினம் வந்து அனைத்து பத்திரிகையும் எழுதுறதுக்கு பிறகு இந்த இல்லை யாராவது யாராவது ஒருவர் வந்து குரல் கொடுத்தார்களா இல்லையா? யாருமே குரல் கொடுக்கவில்லை.
பா ரஞ்சித் சொன்ன மாதிரி இந்த உண்மையான குற்றவாளிகள் வெளியில இருக்காங்கன்னு சொன்னாங்களா? அந்த குற்றவாளிகள் இந்த முப்பது பேர் லிஸ்ட்ல வந்துட்டாங்களா?
இந்த முப்பது பேருக்குள்ள வந்து அடங்கி விட்டார்கள்.
அவங்க தான் இந்த நாகேந்திரன், சம்பவம் செந்தில், அஸ்வத்தாமனா?
ஆமா ஆமா இவங்க இவங்க தான் இதுல வந்து என்ன சொல்றாங்க, ஆருத்ரா ஆருத்ரான்னு சொன்னாங்க. அவங்க ஆருத்ரா வந்து இந்த வழக்குல காரணமாய் அமையவில்லை. ஆருத்ரா வந்து டிரான்சாக்சன் பண்ணிருக்கலாம், ஆருத்ரா கிட்ட வந்து ஆற்காடு சுரேஷ் பணம் கேட்டிருக்கலாம், Armstrong பணம் கொடுத்துருக்கலாம். ஆனால் இந்த கொலையை அரங்கேற்ற சொல்லி அந்த ஆருத்ரா வந்து சொல்லவில்லை. அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அந்த நபர் இதில் பங்கேற்கவில்லை. அல்லது அதிமுகவிலிருந்தோ அல்லது பல்வேறு கட்சிகளிலிருந்தோ சில தலைவர்களை வந்து குறிப்பிட்டார்களே, அந்த தலைவர்களுடைய டிரான்சாக்சன் அவங்களுடைய ரோல் இதில் இல்லை அப்படிங்கிறத வந்து எலிசிட் பண்ணி உண்மையான காரணம் இதுதான் அப்படிங்கிறது அருண் அவர்களுடைய குற்றப்பத்திரிகை நிரூபிச்சிருக்கு.
ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஎஸ்பி கட்சி வந்து செல்வ பெருந்தகைக்கும் Armstrong படுகொலை தொடர்பு இருக்குன்னு ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு ராகுல் காந்திக்கே ஒரு அறிக்கை அனுப்பியிருக்காங்க, ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க.
இல்லை, பகுஜன் சனா சமாஜ் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் வந்து காங்கிரசினுடைய பேரியக்கத்தினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு மனுக்களை அனுப்பியதாக தகவல்கள் இருக்கின்றன. இருந்தாலும் அவங்க என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னா, ஒரு நம்பகமான தகவல் திட்டம் ஏதாவது அவங்களுக்கு தெரிந்திருக்குமானால் அதை வந்து விசாரணை ஆணையத்து முன்பு அதை கொடுத்துருக்கணும்.
டிஜிபி ஆபீஸ்ல கொடுத்துருக்கதா சொல்லி சொல்றாங்களே.
டைரக்டர் ஜெனரல் ஆஃப் ஆஃபீஸில் கொடுத்துருந்தாலும் அதை வெரிஃபை வெரிஃபிகேஷன் பண்ணும்போது இந்த விசாரணை குழுமம் இருக்குது, பத்து டீம் பத்து டீம் விசாரி, ஒரு டெப்டி கமிஷனரு, ஒரு ஜாயின்ட் கமிஷனரு, ஒரு அடிஷனல் கமிஷனருடைய சூப்பர்வைசனில் பத்து டீம் விசாரிக்கிற பொழுது என் இந்த இருபத்தி எட்டு பேருமே வந்து ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை வந்து கஸ்டடி எடுத்து விசாரிச்சிருக்காங்க. அவங்கள குண்டர் சட்டத்திலையும் போட்டிருக்காங்க. தீவிரமாக விசாரிச்சு ஐயாயிரம் வழக்கத்திலே இல்லாத அளவுக்கு ஐயாயிரம் பக்கம் வந்து காவல்துறை எழுதியிருக்குது. அப்படி எழுதப்பட்ட செய்திகள் அவங்க அவங்க விசாரித்து தெரிந்து கொண்ட உண்மைகளில் அவர் பெயர் வந்து குறிப்பிடப்படாமல் இருந்திருக்கலாம். அப்படி குறிப்பிட குறிப்பிடப்படவில்லை, ஒரு மெயின் ரோல் இருந்துச்சுன்னு யாராக இருந்தாலும் ஆவண சாட்சிகளோடு அவர்கள் வந்து ப்ரூவ் பண்ண முடியுமானால் அதை வந்து விசாரணை ஆணையத்தின் முன்பு சொல்லலாம்.
இப்ப இந்த படுகொலையில போலீசார் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பிறகு ஆபரேஷன் Armstrong அந்த என்கவுண்டர் முடிவுக்கு வந்து விட்டதா?
இல்லை, என்கவுண்டர்னு ஏன் நீங்கள் சொல்கிறீங்க? அது வந்து ஒரே ஒருத்தனை திருவேங்கடத்தை வந்து கொண்டு போய் ஆயுதத்தை எடுத்து கொடுக்கும்போது கொடுடான்னு சொன்னால் அவன் போய் அந்த துப்பாக்கி எடுத்து சரவணனை நோக்கி சுட வர்றான். சரவணன் தவிர்க்க முடியாமல் வந்து கவுண்டர், அதை என்கவுண்டர். என்னங்க அவர் அவரை சுட முடியா
இல்ல, அருண் ஐபிஎஸ் அவர்கள் சென்னை கமிஷனரா பொறுப்பேற்ற பிறகு கிட்டத்தட்ட Armstrong படுகொலைக்கு பிறகு மூன்று என்கவுண்டர் நடந்திருக்கு.
ஒரு மூன்று என்கவுண்டர் நடந்து விட்டது.
ஒட்டுமொத்தமா நான் பொதுவாகவே வச்சு கேட்கிறேன், குறிப்பிட்டெல்லாம் கேட்கல. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பிறகு ஆபரேஷன் Armstrong என்கவுண்டர் முடிவுக்கு வந்து விட்டதா அல்லது அந்த என்கவுண்டர் தொடருமா?
கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துவிடும், வந்துவிட்டதாக நான் கருதுகிறேன். ஏனென்றால் இந்த இருபத்தி ஏழு குற்றவாளிகளுமே வந்து சம்போ செந்தில் நாகேந்திரன் உத்தரவின் பேரில் தான் நாங்கள் இயக்கணும். அவர் இந்தந்த தேதியில் இந்த உத்தரவு சொன்னார் இந்த அப்படின்னு கால் ரெக்கார்ட்ஸ் பூராத்தையுமே வந்து எடுத்து அதை வந்து டேலி பண்ணியிருக்காங்க. டேலி பண்ணியிருக்கும்போது நாகே இவர்கிட்ட அவர்கிட்ட யார் சம்போ செந்தில்கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட் வாங்க வேண்டியிருக்கு. என்ன ஸ்டேட்மெண்ட் வாங்க வேண்டியிருக்கு? இந்தந்த உங்களுடைய டிரான்சாக்ஷன் இத்தனை இத்தனை டிரான்சாக்ஷனும் இத்தனை குற்றவாளிகளோடு தொடர்புடையதாக இருக்கிறது. எனவே
நான் நேரடியாகவே கேள்வி கேட்கிறேன் சார். தலைமறைவா இருக்கக்கூடிய சம்பவம் செந்தில போலீசார் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா பிடிச்சி ஜெயில போடுவாங்களா அல்லது ஆபரேஷன் Armstrong என்கவுண்டர் தொடருமா?
இல்லை பிடிச்சி பிடிச்சி முறைப்படி அவர் வந்து விசாரணைக்கு ஒத்துழைப்பார் என்றால் அவரை வந்து முறையாக விசாரிப்பார்கள் அப்ப என்று கருதுகிறேன். முறை தவறி நடந்தால் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப காவல்துறை முடிவெடுக்கும்.
சரி சார், முக்கியமான கேள்வி சார். இந்த கைதான இருபத்தி எட்டு பேர்ல ஒருத்தர் உயிரோடு இல்லை, மிச்சம் இருபத்தி ஏழு பேர். ஒருவேளை குண்டர் தடுப்பு சட்டத்தில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஜாமீன்ல கூட அவங்களால வெளியில வர முடியாது. அந்த சிறை தண்டனை எல்லாம் முடிந்து இந்த இருபத்தி ஏழு பேரும் விடுதலை ஆனால் விடுதலை ஆனால் விரும்பல, ஆனால் அவங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் வெளியே இருக்கிறதா?
விடுதலை ஆனால ஏன் நீங்க விடுதலை ஆகணும்னு விரும்புறீங்களா? இந்த இருபத்தி ஏழு பேரும் வந்து அரசு, அதாவது நீதிமன்றம் அவருடைய ரோல், அவருடைய குற்றத்திற்கு என்ன தண்டனை கொடுக்கிறதோ கொடுக்கும்.
என்ன தண்டனை கொடுக்கும் இந்த இருபத்தி ஏழு பேருக்கும்?
இல்லை,
மரண தண்டனையா, ஆயுள் தண்டனையா அல்லது?
ஆயுள் தண்டனை அல்லது தூக்கு தண்டனை, இது ரெண்டுமே வந்து அதற்கான தண்டனைகள்.
ஆனா இருபத்தி ஏழு பேருக்கும் மரண தண்டனை கொடுக்க முடியாதுல்ல.
இல்லை இல்லை இருபத்தேழு அதாவது இந்த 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 கொலை குற்றத்திற்கு ஆயுத ஆயுதம் பயன்பட கடுமையான ஆயுதங்களை பயன்படுத்துதல், என்னங்க ஒரு கூலிப்படை கொலையாக செயல்படுதல் செயல் செயல்படுதல், அரசை ஏமாற்றுதல், போலீஸை வந்து பணி செய்ய விடாமல் தடுத்தல் போன்ற பல்வேறு குற்றங்களில் வந்து திருநாட்டு மட்டுமல்லாமல் arms act, three nought seven போன்ற பல்வேறு செக்ஷனில் வந்து அவங்க மேலே வந்து வழக்கு ஃப்ரேம் பண்ணப்பட்டிருக்குது. அந்த ஃப்ரேம் பண்ண குற்றங்களுக்கு என்ன தண்டனை ஐபிசியில் கொடுக்கப்பட்டிருக்குது என்று சொன்னால் அது வந்து ஆயுள் தண்டனையோ அல்லது தூக்கு தண்டனையோ வழங்கலாம் அப்படின்னு இருக்கு.
இப்ப நீங்க சொல்லிட்டீங்க இருபத்தி ஏழு பேருக்கும் ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை கொடுக்கப்படலாம்னு சொல்லிட்டீங்களா? இருபத்தி ஏழு பேர் கூட விட்டுருங்க சார். ஆஹ் முதல் குற்றவாளி, இரண்டாம் குற்றவாளி, மூன்றாம் குற்றவாளி என்று போலீசார் அடிக்கோடிட்டு காட்டியிருக்கக்கூடிய இந்த மூன்று மிக முக்கிய குற்றவாளிகளுக்கும் என்ன தண்டனை சட்டப்படி கிடைக்கும்?
நீதிபதியினுடைய விசாரணை வந்து விசாரணை ஆணையம் நீதிபதி அந்த சார்ஜை வந்து என்ன மாதிரியான விசாரித்து முடிக்கும்போது அவர் மனசில் வந்து தோன்றுகிறதோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அவர் தண்டனை வழங்குவார்.
Armstrong-உடைய படுகொலை வந்து இந்தியாவையே திருப்பி போட்டு வச்சிருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவும் உற்று நோக்கக்கூடிய அல்லது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் உற்று நோக்கக்கூடிய ஒரு வழக்கு. இதுல முதல் மூன்று முக்கிய குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
நீதிமன்ற விசாரணையில் வந்து என்னென்ன கண்டென்ட்ஸ் வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களோ அதன் அடிப்படையில் தான் அந்த முடிவு எடுக்கப்படும்.
சரி, நம்பர் ஒன் குற்றவாளிக்கு நம்பர் ஒன் குற்றவாளிக்கு என்ன தண்டனை கிடைக்கும்?
நம்ம இப்போ இப்போ இல்லை இப்போவே இப்போவே வந்து என்ன தண்டனை கிடைக்கும்னு நம்ம சொல்லக்கூடாது. நீதிமன்றத்தில் விசாரணைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த தண்டனை தான் கொடுப்பார்கள் அவ்வளோ சொல்ல.
சரி, என்ன தண்டனை கிடைக்கும்னு சொல்லக்கூடாது. உச்சபட்ச தண்டனை கிடைக்குமா?
உச்சபட்ச தண்டனை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு.
மூன்று பேருக்குமா?
மூன்று பேருக்கு, இருபத்தி ஏழு பேருக்குமே இருபத்தி ஏழு பேருக்குமே உச்சபட்ச தண்டனை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு.
மற்ற இந்த இருபத்தி இருபத்தி ஏழு பேருக்குமே
இந்த வழக்கில் வந்து என்ன நடக்கணும் அப்படின்னா, ஸ்பெஷலாக வந்து டைரக்டர் ஆஃப் ப்ராசிக்யூஷன் அப்படின்னு வந்து deputy director of prosecution, director of prosecution அவங்கள வந்து இந்த விசாரணை அதிகாரி மட்டும் அல்லாமல் அல்லாமல் இந்த டெபுட்டி டைரக்டர் ஆஃப் ப்ராசிக்யூஷனையும் வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த வழக்கு முடியும் வரை வந்து ஸ்பெஷலி அப்பாயிண்டட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் என்னங்க ப்ராசிக்யூஷன் சைடில் வந்து அப் பண்ணி இந்த வழக்குகளை வந்து முறையாக சாட்சிகளை ஆஜர்படுத்தி கோர்ட்டில் நிரூபிப்பார் என்றால் என்ன, இந்த வழக்கு தமிழக வரலாற்றிலே வந்து ஒரு முக்கிய வழக்காக கருதப்படும்.
அப்படின்னா இந்த கேஸ் இன்னும் எத்தனை வருஷம் போகும்னு நினைக்கிறீங்க? சொல்ற வரைக்கும் அடுத்த தொண்ணூறு நாட்கள்ல Armstrong-உடைய படுகொலை கேஸ் முடிக்கப்படுமா?
தொண்ணூறு நாளில் முடியும்னு நினைக்கிறேன். அடுத்த தொண்ணூறு நாளில் ஆமாம், குற்றப்பத்திரிக்கை ஐநூறு பக்கம் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம், ஐயாயிரம் பக்கம் நினைக்கிறேன்.
ஐயாயிரம் பக்கம்
ஐயாயிரம் பக்கம் வந்து ஸ்டேட்மெண்ட்லாம் சேர்த்து என்னங்க, குற்றப்பத்திரிக்கை அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து நூறு பக்கத்துக்குள்ள தான் இருக்குமே ஒழிய, அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டு, அவங்கள்ட்ட என்ன ரெக்கவரி, என்ன ஆயுதம் கைப்பற்றப்பட்டது, என்னென்ன திட்டம் தீட்டினாங்க, அதுக்கான ஆதாரங்கள் என்னென்ன இருக்குது, அதெல்லாம் சேர்த்து தான் ஐயாயிரம் பக்கம்.
Armstrong படுகொலை விசஸ் போலீசாருடைய குற்றப்பத்திரிகை. நீங்க ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
இந்த குற்றப்பத்திரிகை வந்து தமிழக வரலாற்றில் வந்து மிக முக்கியமான ஒரு குற்றப்பத்திரிகை. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு, திராவிட அதாவது ஒரு ஒரு மாநில அரசினுடைய உள்துறையை கையில் வைத்திருக்கிற ஒரு முதல்வருக்கினுடைய நேரடி மேற்பார்வையில் விசாரிக்கப்பட்ட வழக்கு. இது வந்து மற்ற வழக்குகளைப் போல நீதிமன்றத்தில் வந்து சாட்சிகள் வரவில்லை, என்னங்க மூன்றாவது சாட்சி பிறல் சாட்சி, ஏழாவது சாட்சி பிறல் சாட்சி, சாட்சிகளை குறிப்பிட்ட முப்பத்தி ஒன்பது பேருமே நீதிமன்றத்துக்கு சாட்சி சொல்ல வரவில்லை என்றெல்லாம் சாக்கு போக்குகள் இல்லாமல் இதை வந்து ஒரு அரசனுடைய தன்மான பிரச்சனை, காவல்துறையினுடைய காவல்துறையுடைய கடுமையான உழைப்புக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஒரு மிகப்பெரிய that is விளைவு விளைவு அப்படின்லாம் வந்து கருதப்பட வேண்டிய ஒரு வழக்கு. எனவே கண்ணும் கருத்துமாக இந்த வழக்கில் வந்து குற்றப்பத்திரிகையில் உள்ள சாட்சிகள் அத்தனை பேரையுமே ஆஜர்படுத்தி இந்த வழக்கு வந்து ருசுப்படுத்துவார்கள் என்றால் எதிர்காலத்தில் தமிழகத்தில் இப்போ சொன்ன பார்த்தீங்களா, இந்த கூலிப்படையில் இத்தனை நாட்களில் இருநூத்தி நாற்பத்தி மூணு தலித் இளைஞர்கள் படுகொலை.
இந்த மூன்று வருஷம் இந்த மூணு வருஷத்துல
ஆமாம் ஆமாம் பதினாலு நாட்களில் நூற்றி முப்பத்தி நாலு கொலைகள். கொலை நகரம் ஆகிறதா அதாவது ஸ்ரீபெரும்புதூர் காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் பத்து பஞ்சாயத்து தலைவர்கள் வெட்டி கொலை. எல்லாமே வந்து வெடிகுண்டுகளை வீசி பட்டப்பகலில் பகிரங்க பகிரங்கமாக இந்த ஆட்சி வந்ததிலிருந்து படுகொலைகள் வந்து பட்டப்பகலில் வந்து அரங்கேற்றப்படுகிறது. கூலிப்படை கலாச்சாரம் பெருகிவிட்டது என்று அத்தனை பேரும் எழுப்பிய குரலுக்கு ஒரே பதில் இந்த வழக்கில் வந்து முறையான விசாரணை.
Armstrong படுகொலை பற்றி போலீசார் தாக்கல் செய்திருக்கக்கூடிய குற்றப்பத்திரிகையில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் பற்றி எங்ககிட்ட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் அமிதாப் பச்சன் நடிப்பில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல்.
தித்திக்கும் தீபாவளி எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.